ஆனைமுகன் சங்கு மோத அருமுகனும் மணிகள் தட்ட
மணிகள்
அம்மை தெய்வானை வள்ளி போற்றவே அதிக பூ மலரை வாரி சாற்றவே நந்தி மத்தளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட
நாரதர் வீணை மீட்ட
நறுமலர் புஷ்பங்களை வாரியே தங்க தீப தூபமது காட்டவே
மத்தளம் கொட்ட நாரதர் வீணை மீட்ட
நாரதர் வீணை மீட்ட
நறுமலர் புஷ்பங்களை வாரி நாயகனார் மேலே கவி பாடி
சங்கர சுயம்பு மகாலிங்கமிட பாகத்திலே சக்தி உமை பார்வதியாள் அமர்ந்தார்.
பாகத்திலே
தங்க சிவனாரும் கொலுவிருந்தார். 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் முழுதும் வெள்ளி கைலை மலை நாடி முக்கணனார் நம்மேல் கவி பாடி
முனிவர்களும் கோடி தேவர்களும் முனிவர்களும்
தேவர்களும் முனிவர்களும்
வெள்ளி கைலை மலை நாடி முக்கண்ணனார் மேலே கவி பாடி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்பதற்கிணங்க
அடி என்பதற்கு இணங்க
பரிபூரண சச்சிதானந்த சிவபெருமான் தானாகவே தோன்றக்கூடிய தங்க கைலாச மாமலையிலே பகவானும் பார்வதியும் ஈராகவே அரசரிக்கின்றார்கள்.
அடி கைலாச மாமலையில் அடே அப்பா, இன்னும் அந்த இளைமை உன் கைலாச மாமலையில் 33 கோடி தேவர்கள், சங்கத்தார்கள், தானவர்கள், கிண்ணரர், கெம்பருடர், உரகர், பைசாசரர் என்று சொல்லக்கூடிய வானவரோக வாசிகள் யாவரும் படை சூழ்ந்து இருக்க தூணி பொன்னை உருக்கி வார்த்து சொரிமுத்தாலே பலகை பாவி ஆணி பொன்னும் பலகையிலே ஆண்டவனாரும் அம்மை உமைவளாகப்பட்ட பார்வதியும் இருக்கின்றார்கள்.
மாமலையில் 48,000 ரிஷிமார்கள், சமயத்தார்கள், வானவர்கள் இருக்க பரகிவாவி சத்தியவன் இடமிருக்க சங்கரனார் வரமிருந்தார்.
அப்படி
புத்தியுள்ளோர் இடமிருக்க பொன்னரனார் வரமிருந்தார்.
மூத்த பிள்ளையாகப்பட்ட விநாயகப் பெருமான் தந்தைக்கும் தாய்க்கும் கற்பூர ஆரத்தி காண்பிக்க, இளைய பிள்ளையாக அறியப்பட்ட கோழி கொடியரசன் கோல மயிலழகன் குமர குருபரன் அப்படியே புஷ்பமாறி பொழிய தேவாதி தேவர்கள் யாவரும் பகவானின் திருவடியை வணங்கி நிற்கின்றார்.
காண்பிக்க பொழிய மேலும் தங்க கைலாச மாமலையிலே அசுரர்களும் தெய்வாதி எவர்களும் வாழ்ந்து வருகின்றார்கள்.
அப்படி ஆமா.
இந்த தெய்வர்களோ நரை நிறை மூப்பு பிணி சாக்கல் என்பது அணுகாமல் வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆனால் இந்த அசுரர்களோ பிறக்கின்றார்கள், மாண்டு விடுகின்றார்கள்.
அத்தருணத்திலே அசுரனானவன் சொல்லுகின்றான்,
இப்படியாகப்பட்ட தருணத்திலே அசுரர்கள் யாவரும் ஒன்றாய் குழுமி என்னம்மா எண்ணுகின்றார்கள்?
அண்ணா, இந்த தெய்வாதி எவரோ இன்றும் சிரஞ்சீவியாகவே வாழ்ந்து வருகின்றார்களே, அன்னவரை போல் நம்மளால் வாழ முடியாதா?
தம்பி, உண்மைதானப்பா, ஏன் முடியாது? இந்த அண்ட சராசரங்களை உண்டு பண்ணி அதிலே உயிர்களை படைத்து படைத்த மனுக்களுக்கு பட்டினி என்பது வராமல் படியளந்து கொண்டிருக்கின்றாரே ஆண்டவர் ஆதிசிவன்.
ஆமா
ஈசனாரிடத்தில் சென்று முறைப்பட்டோம் என்று சொன்னால் அதற்குரிய உபாயத்தை பகவான் நமக்கு நல்குவார் என்று
சொன்னால் அப்படி என்று இந்த அசுரர்கள் அனைவருமாகவே ஆதி பரம்பொருளாகிய பகவானிடத்தில் வந்து நின்று எப்படி பணிந்து நிற்கிறார் என்று பாருங்கள்.
அப்படி வந்து நின்று எப்படி
நரைதிரை மூப்பு பிணியணுகாமல் பிணியணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
சுவாமியை நாங்கள் வாழ்வதற்கு
நாதனை உங்கள் திருவருளாலே திருவருளாலே நல்லவர் அருள் புரிவீர்.
நரைநரை மூப்பு பிணியணுகாமல் பிணியணுகாமல் நாங்கள் வாழ்வதற்கு
நாங்கள் வாழ்வதற்கு
நாதனே உங்கள் திருவருளா திருவருளா நல்லவர் அருள் புரிவி
அருளது புரிவீர் ஆதி ஜோதி ஆதி ஜோதி அடியனை வணங்கி நின்றோ
உமது திருவடி வணங்குகின்றோம்.
அடியனை மறவாது அருளை தந்து அடியனை மறவாது அருளது தந்து வந்து காத்தருள்வீர். அசுரர்கள் அனைவருமாக ஆதி பகவானுடைய முன்பிலே வருகின்றார்கள்.
அப்படி ஈசன் முன்பிலே வருகின்றார்.
பகவான் முன்பிலே வந்துட்டு பணிந்து நின்று சொல்கின்றார்கள். ஆதி கரை கண்ட பகவானே சுவாமி, இந்த தெய்வாதி எவ்வளோ இன்றும் சிரஞ்சீவியாகவே வாழ்ந்து வருகின்றார்களே, அன்னவரை போல் எங்களால் வாழ முடியாதா
வாருங்கள் அசுரர்களே. அப்பா உண்மைதானப்பா. அப்பா, தேவர்கள் என்றும் சிரஞ்சீவியாக வாழுகின்றார்கள் என்று சொன்னால் இரண்டு மிக முக்கியமான காரணங்கள்.
சொன்னால்,
அது என்ன இரண்டு பொருட்கள்?
ஒன்று, அவர்கள் சதா நேரமும் சர்வகாலமும் சதா சிவனாகியனுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய அடியவர்கள்.
சரி சரி
இன்னொன்று, தேவர்கள் தேவாமிர்தம் சாப்பிட்டவர்கள்.
சுவாமி
அதனால்
ஆதலால் அன்னவரை போன்று நீங்களும் வாழ வேண்டும் என்று சொன்னால் தேவாமிர்தம் சாப்பிட வேண்டும் அப்பா.
சொன்னார், பகவானே தேவாமிர்தம் சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறீர்களே, அந்த தேவாமிர்தம் எங்கே சென்றால் கிடைக்கும்?
ஆமா, கடையில சந்தையில சென்று பெற முடியாது.
அப்படி என்றால்
தேவாதேவரின் துணை கொண்டு திருப்பார் கடலை சென்று கடைந்தீர்கள் என்று சொன்னால் அங்கு பிறக்கும் தேவாமிர்தம் வாங்கி சாப்பிட்டீர்கள் என்றால் என்றும் தீர்க்காயுசோடு வாழலாம்.
சொன்னார்,
எங்களால் மட்டும் அந்த அமிர்தத்தை கடைய
<laughs> ஒரு கல் வீடாகுமா?
ஆகாது.
பத்த மரம் தோப்பாகுமா?
ஆகாது.
ஒரு கையை தட்டினால் ஓசைதான் வரும்.
காத்துதான் வரும்.
காத்துதான்
ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. நம்மிடத்திலே ஒற்றுமை என்பது அகன்றோடி விட்டால் அனைவருக்கும் தாழ்வு.
அதனால்
உங்களுக்கு அமிர்தம் வேண்டும் என்று சொன்னால் இதற்கு முன்பாக அமிர்தம் கிடைத்தவர்கள் தேவர்கள்.
சொன்னால்
ஆமா,
தேவர்கள் அழைத்து சென்றால் மட்டும்தான் உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும்.
பகவானே, அந்த தெய்வாதிகளும் எங்களுக்கு பகையாளி அல்லவா?
உண்மைதான்.
அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி இவர்களை அழைத்துச் செல்வது?
காரியம் கழிய வேண்டும் என்று சொன்னால் கழுதையின் காலிப்படி என்பார்கள்.
அப்படி
ஆமா
ஆதலால் பகையாளி ஆனாலும் உறவாடி கெடு என்று பழமொழி ஒன்று உண்டு.
உண்டு.
உங்களுக்கு தேவை அமிர்தம் தானே.
ஆமா.
பிறகு நீங்கள் அவர்களை பகையாளி என்று பார்க்கலாமா? எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்பா.
அந்த வார்த்தையை கேட்டபோது தெய்வ அமிர்தமானது கடைவிடும் என்று சொல்லி
அடங்கித்தான் ஆக வேண்டும்.
சொல்லி
அசுரர்களும் தெய்வாதிகளுமாக எங்கே வந்த அமிர்தம் கடைகிறார் என்று பாருங்கள்.
அம்மா எங்கே அம்மா?
அப்படியே இருக்கையிலே அசுரர்களும் தெய்வார்களும்
அசுரர்களும் தெய்வார்களும்
அமிர்தமது கடைய வேண்டும் என்று அழகு திருப்பாற்கடலில் வந்தார்.
தேவார்களோ
தேவர்களும் அசுரர்களும்
இருந்து
பாற்கடலை தாழியாக்கி பரம மத்தாக்கி வாசுகியை கயிறாக பூட்டி பலகடலில் கொண்டு வருகிறார். தெய்வ அமிர்தமானது கடைவிடும் என்று சொல்லி அசுரர்களும் தெய்வாதிகளுமாக திருப்பார் கடலில் ஓரமாக வருகின்றார்கள்.
சரி அப்படி அம்மா
அமிர்தமானது கடைவிடும் என்று சொல்லி அசுரர்களும் தெய்வாதிகளுமாக திருப்பார் கடலில் ஓரமாகவே வருகின்றார்கள்.
வேண்டுமென்று சரிதான் மாபெரும் ஆணையை ஒரு தாலியாக பாவித்தார்கள்,
மகேந்திரகிரி மலையை மத்தாகவே சமைத்தார்கள்.
சமைத்தார்கள்.
வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவே மூட்டி அழகாகவே அமிர்தமாக கடைகின்றார்கள்.
ஆமா, தேவாதேவர்கள் ஒருபுறமும் இந்த அசுரர்கள் மற்றொரு புறமாக நின்று அழகான முறையிலே அமிர்தம் அடைகின்றார்கள்.
ஆமா, அதே தெய்வ அமிர்தமானது திரட்டுகிறது.
காரியத்தில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்ட அசுரர்கள் அமிர்தத்தை அபகரித்துக் கொண்டு ஓட்ட முடிந்தார்கள்.
அமிர்தம் கிடைக்காத இந்த தெய்வாதிபர்களும்
செய்வதறியாது திகைத்து நின்ற தேவாதேவர்கள் என்னம்மா செய்கின்றார்கள்?
என் பெருமானாகி மாலை கண்ணனை நினைத்து வழிபடுகின்றார்கள்.
மாயவா மதுசூதனா, பாடுபட்டது அங்களாக இருந்ததும் பலனையும் மாற்றான் ஒருவன் அனுபவித்து செல்கின்றானே, இது முறைதானா தகுமா என்று தேவர்கள் திருமாலை பார்த்து முறையிட என்ன செய்கின்றார்?
மாய கண்ணனானவர் தெய்வ அமிர்தமோ தெய்வாதி இவர்களுக்கெல்லாம் சொந்தப்பட்டது.
நிச்சயமாக.
அந்த அமிர்தத்தை இந்த அசுரர்கள் பறித்து சென்று விட்டார்கள்.
மாயவர் எண்ணினார், சாகா மருந்தாகிய தேவ அமிர்தத்தை சாப்பிடாமலேயே இந்த அசுரனுடைய அட்டூழியம் தாக்கு பிடிக்க முடியவில்லை.
என்ன? முடியவில்லை.
எந்த இவர்கள் அமிர்தத்தை உட்கொண்டால் சாகாவரம் பெற்று விடுவார்கள், உலகெங்கிலும் அசுரகணங்களாக மாறிவிடும் இல்லையா என்பதை உள்ளார்ந்த மாயவனார் என்னம்மா செய்கின்றார்?
ஆமா, அப்படி மாய கண்ணனானவர் அந்த தெய்வாதி இவர்களுக்காகவே எப்படி வழிவகுத்து வருகிறார்கள் பாருங்கள்.
அப்படி சரி, எப்படி?
கண்ணன் புறமோகினி போல் வாரா, மாய கண்ணன் புறமோகினி போல் வாரா, அருளிய சுரரிடம் போரா, அருளிய சுரரிடம் போரா.
கண்ணன் ஒரு மோகினி போல்வார், மாய கண்ணன் ஒரு மோகினி போல்வார், அருளிய சுரரிடம் போறார், மாயவன் அருளிய சுரரிடம் போறார்.
அந்த நடை சாயலதை காட்டினார், காட்டினார். அசுரர்கள் மறந்து நின்றார். அந்த அசுரர்கள் வந்து நின்றார்.
அப்படி அப்படி.
அசுரர்கள் வருவார் கண்ணன், அமர்தம் வருவார் கண்ணன். பிறந்தவரோ தெய்வ கையில் கொடுக்க கொடுக்க பார்க்கின்ற அசுரனும் படையெடுத்தார். அதை பார்க்கின்ற அசுரனும் படையெடுத்தார். தெய்வாதிகளுக்காகவே.